பிஜேபி ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் நாட்டு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, கொடுத்த வாக்குறுதிகளில் எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை கற்றறிந்த நாகர்கோவில் பகுதி மக்கள் எடை பார்த்து வாக்களிக்க வேண்டிய நாளில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் நாங்கள் போடுகின்ற முதல் கையெழுத்து சிறுபான்மை மாணவர்களுக்கு வழங்குவதை போன்று அனைத்து இந்து மாணவர்களுக்கும் கல்வி உதவித் தொகையை வழங்குவோம் என்று சொன்னார்கள். பத்தாண்டுகளாகிறது இவர்கள் ஆட்சிக்கு வந்து எந்த சிறுபான்மை மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படுகிறதோ அதே போன்று இந்து மாணவர்களுக்கு வழங்கப்படுகிற சட்டம் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. பிஜேபி இந்த மண்ணில் ஆட்சிக்கு வரும் என்று சொன்னால் நாடு முழுவதும் இருக்கிற அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் கொள்ளையடித்து சுவிஸ் வங்கியிலே குவித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை தாய்நாட்டுக்கு கொண்டு வந்து இங்கிருக்கிற பெருமக்களின் வங்கிக் கணக்கில் ஒவ்வொருவருக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னார்கள். பத்தாண்டுகளில் ஒருவருடைய வங்கிக் கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் மோடியினுடைய அரசால் போடப்படவில்லை. மாறாக ஏழைகள் ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் பல்வேறு உதவித்தொகைகளின் மூலமாக பெறுவதற்காக வைத்திருக்கக்கூடிய சேமிப்பு வங்கி கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை நீங்கள் கையாளவில்லை என்று சொல்லி பிஜேபி அரசாங்கம் நாடு முழுவதும் ஏழைகளினுடைய வங்கி கணக்கில் இருந்து சுரண்டிய தொகை மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்பதை நாட்டு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டுக்கு இரண்டு லட்சம் பேர் வீதம் ஐந்து ஆண்டுகளில் பத்து லட்சம் இளைஞர்களுக்கு மத்திய சர்க்காரிலே வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று சொன்னார்கள். நடுநிலையோடு செயல்படுகின்ற நல்ல உள்ளம் படைத்த இந்த பகுதி மக்களை நான் கேட்கிறேன், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் யாராவது ஒருவர் இந்த பத்தாண்டு கால பிஜேபி ஆட்சியில் மத்திய அரசாங்கத்தினுடைய பணிகளுக்கு சென்றிருக்கிறார்களா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. மாறாக அவர்கள் நிறைவேற்றியதெல்லாம் சொல்லாததை செய்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைவேற்றியதெல்லாம் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அதலபாதாளத்தில் கொண்டு செல்லுகின்ற வகையில் பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் கொண்ட ஒரு சர்க்காரை பத்தாண்டுகளாக நடத்தியிருக்கிறார்கள். இந்த தேசத்தினுடைய பிரதமர் ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம் மேம்பட்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டப்பேரவை, பத்திரிகை ஆகிய நான்கு தூண்களும் ஸ்திரமாக இருக்க வேண்டும் என்று ஜனநாயகத்திலே சொல்லுவார்கள். இந்த தேசத்தின் பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களில் கலந்து கொண்டதாக வரலாறே இல்லை.
இந்திய அரசியல் வரலாற்றில் பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரே பிரதமர் இந்தியாவின் பிரதமர் மோடி என்று சொல்லப்படுகிற அளவிற்கு பத்திரிகையாளர்களினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு வக்கற்ற பிரதமர். இந்திய நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு லாயக்கற்ற வக்கற்ற பிரதமர் மோடி அவர்கள் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார். பத்திரிகை துறையை எடுத்துக்கொண்டால் பத்திரிகைகள் மிரட்டப்படுகின்றன. சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இந்தியாவின் மிகப்பெரிய பத்திரிகைகள், காட்சி ஊடகங்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் மிரட்டப்பட்டு பிஜேபிக்கு ஆதரவாக செய்திகள் வெளியிடுவதற்கு பணிக்கப்படுகிறது. அதனுடைய விளைவுதான் இந்திய உபகண்டத்தினுடைய வடகிழக்கு மாநிலமாக சொல்லப்படுகின்ற மணிப்பூரில் நிகழ்ந்த மிகப்பெரிய படு படுகலவரம். இன்றைக்கு வரை அந்த கலவரம் முடிவிற்கு வரவில்லை. முன்னூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் அந்த கலவரத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாரத மாதாவை பற்றி பேசுகிற பிஜேபி ஆளுகிற இந்த மண்ணில், இந்த நாட்டில் ஒரு பெண் நிர்வாணப்படுத்தி ஆண்களுக்கு மத்தியில் தெருவீதியிலே அழைத்து வரப்பட்டு அவருடைய கணவன், சகோதரன், உற்றார் உறவினர்கள் முன்னிலையில் கற்பழிக்கப்பட்டு பெட்ரோல் வீத்து தீ வைக்கப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கிறார். நாட்டினுடைய பிரதமராக மோடி இருந்து கொண்டிருக்கிறார். இந்த எந்த செய்தியும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எட்டு திசைகளில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் சென்று விடாமல் ஊடகங்களை விரட்டி இன்றைக்கு பத்திரிகைகளை கையிலே வைத்துக் கொண்டு சர்வாதிகார சர்க்காரை நடத்துகிறவரின் பெயர் தான் மோடி அவர்கள். நீதித்துறையை எடுத்துக்கொண்டால் சொல்லவே வேண்டியதில்லை. நீதிமன்றங்கள், உயர் உச்ச நீதிமன்றங்களை பொறுத்தளவில் மோடி சர்க்காரினுடைய கட்டளைக்கு அடிபணிந்து தீர்ப்பு வழங்கினால் மறுநாள் அந்த நீதிபதி ஓய்வு பெறுவார். ஓய்வு பெறுபவரை ஏதாவது ஒரு மாநிலத்தினுடைய கவர்னராக இந்த அரசாங்கம் நியமிக்கிறது என்று சொன்னால் நீதித்துறை, நிர்வாகத்துறை, சட்டப்பேரவை, பத்திரிகை என்ற ஜனநாயகத்தின் தூண்களை தூள் தூளாக்கிவிட்டு இந்த நாட்டில் ஒற்றை முறை ஆட்சியை, அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கு மோடி கனவு காணுகிறார். இந்தியா முழுவதும் ஒரே நாடு, ஒரே காடு, ஒரே தேர்தல் என்று அவர் அறிவிக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவில் ஹிட்லரை போல, இடியமீனை போல கோயபல்ஸ் கொள்கைகளை விதைத்து ஒரே தேர்தலை நடத்தி அதிபர் ஆட்சியை நடத்துவதற்கு பிஜேபி கனவு காணுகிறது. நான் இங்கிருக்கிற பெருமக்களை ஒன்று நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று சொன்னால் நாம் வாக்களிக்கின்ற கடைசி தேர்தல் இதுவாகத்தான் இருக்கும் என்பதை நீங்கள் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். இனி வாக்களிக்க வேண்டிய வாய்ப்பே வராது. பிஜேபி ஆட்சி பொறுப்பிற்கு வந்து மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறை இந்த தேசத்தினுடைய பிரதமராக வந்தால் இந்த நாட்டு மக்களுக்கு வாக்களிக்க வேண்டிய வாய்ப்பே வராது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற முறையில் அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான அஜெண்டாவை இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் மோடியின் மூலமாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வந்திருக்கிற பத்திரிகை செய்தி என்ன? இந்த தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பிஜேபி சர்க்கார் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து நன்கொடை பத்திரமாக பெற்றிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. நன்கொடை யார் யாருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்ற விவரத்தை உச்சநீதிமன்றம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கேட்ட பொழுது பல நாட்களாக இழுத்தடித்து உச்சநீதிமன்றத்துடைய நெருக்கடிக்கு பயந்து பாரத ஸ்டேட் வங்கி பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு நன்கொடை கொடுத்ததற்கான விவரத்தை தேர்தல் கமிஷனிலே தாக்கல் செய்திருக்கிறது. அந்த தொகையில் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் பிஜேபி நன்கொடையாக பெற்றிருக்கிறது. யாரிடமிருந்தெல்லாம் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள் தெரியுமா? இந்த நாட்டில் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்டதே மிகப்பெரிய இயற்கை பேரிடர், நாட்டில் ஏற்பட்டது மிகப்பெரிய விஞ்ஞானத்தையும் மிஞ்சுகின்ற நோய் கொரோனா என்கிற பெருந்தொற்று. அந்த நோயால் லட்சக்கணக்கானோர் செத்து போனார்களே, அந்த கொரோனாவிற்கு தடுப்பூசி தயாரிக்கிற கம்பெனி இடத்தில் இவர்கள் லஞ்சப்பணமாக தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை பெற்றிருக்கிறார்கள். பக்கத்து மாவட்டம் தூத்துக்குடி, தூத்துக்குடியில் இருக்கிற வேதாந்தா நிறுவனத்துக்கு சொந்தமான ஸ்டெர்லைட் ஆலை, அது கக்குகின்ற நச்சு புகையால் நாடு முழுவதும் புற்றுநோயால் பல பேர் மரணமடைகின்ற சூழ்நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி போராட்டம் நடத்தி அதிமுக சர்க்காரில் எடப்பாடி பழனிசாமியின் போலீசார் துப்பாக்கிக்கு மார்பு காட்டி செத்து போனார்களே பதிமூன்று தூத்துக்குடி அப்பாவி தமிழர்கள், அவர்கள் எதிர்த்த ஸ்டெர்லைட் ஆலை ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் பிஜேபிக்கு லஞ்சப்பணமாக கொடுத்திருக்கிறார்கள். நான் பிஜேபி தோழர்களை கேட்கிறேன், நீங்கள் எடுத்து வைக்கிற வாதம், நீங்கள் நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு நீங்கள் சொல்லுகின்ற வித்தை, நாங்கள் தேசபக்தர்கள் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். தேர்தல் வருகிற பொழுது தேசபக்தியை பற்றி நீங்கள் பேசுவீர்கள், பாகிஸ்தானினுடைய அச்சுறுத்தல் இருக்கிறது என்று சொல்லுவீர்கள், சீனாவினுடைய அத்துமீறல் இருக்கிறது என்று சொல்லுவீர்கள். மனசாட்சியோடு எண்ணி பாருங்கள், இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிற தேர்தல் பத்திரத்தில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹப்கா என்கிற ஒரு நிறுவனத்திடம் பிஜேபி சர்க்கார் இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக சில நூறு கோடி ரூபாய் நன்கொடையாக பெற்றிருக்கிறார்கள். தேசபக்தியை பற்றி பேசுகிற பிஜேபி தோழர்களே, புல்வாமா தாக்குதல் நடந்த நாற்பத்தி ஓராவது நாள் இந்த தேசத்தின் பிரதமர் பாகிஸ்தானிடமிருந்து நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நன்கொடையாக பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் பகிரங்கமாக நான் கேட்கிறேன், இந்த தேசத்தை அடகு வைத்திருக்கிற தேச துரோகி மோடி என்பதை மறுக்க முடியுமா? இந்த தேசத்தை எல்லா வகைகளிலும் சீரழித்து விட்டு காங்கிரஸ் பேரியக்க ஆட்சி காலத்தில் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு தொடங்கி பதினாறு நாடுகளின் பல்கலைக்கழகங்களில் டாக்டர் பட்டம் பெற்றிருந்த மன்மோகன் சிங் அவர்கள் காலம் வரையில் பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி தந்தார்கள். நம்முடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மணவாளக்குறிச்சி ஐஆர்இ தொழிற்சாலை, அதே போன்று ரயில்வே துறை, பிஎஸ்என்எல் வங்கி என்று பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி தந்தார்களே. இன்றைக்கு அத்தனையும் தாரை வார்த்திருக்கிற படுபாதக செயலை பிஜேபி சர்க்கார் பத்து ஆண்டுகளில் நிறைவேற்றியிருக்கிறார். ரயில்வே தனியாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான சலுகை தனியார் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வங்கிகள் அனைத்தும் பல்வேறு கார்பரேட் கம்பெனிகளுக்கு லோன் கொடுக்க சொல்லி வற்புறுத்தப்பட்டு திவாலாகக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு ஏர் நின்று நிற்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய சர்வதேச மற்றும் உள்நாட்டு விமான நிலையங்கள் அனைத்தும் தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது. திருவனந்தபுரம் விமான நிலையமா? அது அதானியின் விமான நிலையம். திருவனந்தபுரம் விழிஞத்திலே உருவாக்கப்படுகின்ற துறைமுகமா? அது அதானியுடைய துறைமுகம். ரயில்வே துறை அம்பானி கையிலே இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் மத்திய சர்க்காரினுடைய பணிகளில் சேரலாம் என்று நம்பியிருக்கிற படித்த மாவட்டத்தினுடைய இளைஞர்களுக்கு எந்த பணி வாய்ப்பும் இல்லாத வகையில் பொதுத்துறை நிறுவனங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய கௌரவமாக கருதப்பட்ட பிஎஸ்என்எல் பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட், லட்சக்கணக்கான தொழிலாளர்களை கொண்டிருந்த அந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் அம்பானியின் ஜியோ நிறுவனத்திடம் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது. அம்பானிக்கும் அதானிக்கும் இந்த ஏழை தாயின் மகன் தள்ளுபடியாக செய்த கடன் தொகை மட்டும் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்று சொன்னால் இந்த பிரதமரா நாட்டு மக்களின் மீது அக்கறை கொண்ட பிரதமர் என்பதை நடுநிலையோடு நாட்டு மக்கள் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அம்பானிகளுக்கும் அதானிகளுக்குமாக ஒரு அரசாங்கத்தை நடத்துகின்ற பாரதிய ஜனதா கட்சி நாட்டு மக்களை காப்பாற்றுவதைப் போல ஜாதியின் பெயரை சொல்லி மதத்தின் பெயரை சொல்லி மீண்டும் ஒருமுறை மகுடம் தரிக்கலாம் என்கிற கனவோடு சுற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தீபகற்ப இந்தியாவின் தென் திசை மாநிலங்கள் இந்தியாவின் நுழைவு நுழைவு வாயிலாக கருதப்படுகிற அந்த மாநிலங்கள் படித்தவர்கள் நிறைந்த மாநிலங்கள். நாங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே முன்னேறியவர்கள். வட இந்தியாவில் இருக்கிற உத்தரப்பிரதேசம், குஜராத், பீகார், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மக்கள் இன்றைக்கு பெற்றிருக்கிற கல்வி அறிவை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பெற்றவர்கள் நாங்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? இந்தி பேசுகிற மாநிலத்திலே வாழுகின்ற மக்களை மட்டும் வைத்துக் கொண்டு இந்தியாவினுடைய அரசியல் தலையெழுத்தை மாற்றிவிடலாம் என்று மோடி கனவு காண்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற மாநில கட்சிகள் மீது இவர்கள் இந்திக்கு எதிரானவர்கள், இவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்கிற பிரச்சாரத்தை மோடியும் பிஜேபியும் முன்னெடுத்திருக்கிறது. நான் இங்கிருக்கிற பெருமக்களுக்கு அரசியல் தெளிவுக்காக ஒரு கருத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் எந்த மொழிக்கும் எதிரான இயக்கம் அல்ல. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்திற்கு இருமொழி கொள்கையை வகுத்து தந்தார்கள். இந்த நாட்டிற்கு இருமொழி கொள்கையை வகுத்து தந்தார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருபத்தி இரண்டு மொழிகளை அரசு மொழிகளாக அங்கீகரித்திருக்கிற நிலையில் எங்கள் தாய்மொழியாம் தமிழ் மொழியும் அதில் ஒன்று. ஆகவே ஆட்சி மொழியாக இருக்கிற எங்கள் மொழிக்கு அங்கீகாரம் தாருங்கள் என்றுதான் நாங்கள் போராடுகிறோம். இன்னும் சொல்ல போனால் தமிழ் எங்களுடைய தாய்மொழி, ஆங்கிலம் எங்களுடைய இணைப்பு மொழி. நீங்கள் பட்டியலை புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்கள். பந்து போல் சுழலுகிற இந்த பூகோள கண்டத்தில் அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் ஆஸ்திரேலியாவிலும் உலகின் பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு பணிகளில் உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோரும் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் வழியிலே படித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இதோ என்ஜிஓ காலனிக்கு பக்கத்தில் வல்லங்குமாரனுடையிலிருந்து இந்தியாவினுடைய இஸ்ரோவின் தலைவராக வென்றெடுத்து பணியாற்றினாரே உயர்திரு சிவன் அவர்கள். இதோ பக்கத்திலே இருக்கிற தமிழ் வழி கல்விக்கூடத்தில் தமிழிலே படித்தவர்கள். ஆகவே எங்களுக்கு தமிழ் தாய்மொழி. உலக நாடுகளோடு உறவாடுவதற்கு, உலக நாடுகளோடு போட்டி போடுவதற்கு எங்களுக்கு ஆங்கிலம் போதும் என்பதுதான் எங்களுடைய கொள்கை. ஆனால் உங்களுடைய மாநிலத்தில் இந்தி பேசுகிற மக்கள் வாழுகிற மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களினுடைய நிலை என்ன? குஜராத் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த மாநிலம். இந்த குஜராத் தான் இன்றைக்கு சர்வதேச நாடுகளுக்கு போதைப் பொருள்களை விநியோகம் செய்கின்ற ஒரு துறைமுகமாக மாறியிருக்கிறது. குஜராத் துறைமுகத்தில் நடுக்கப்பு கடலில் நின்ற கப்பலில் இருந்து பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கு பெருமான போதைப் பொருட்களை இந்திய அரசாங்கத்தினுடைய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிக்கிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள். வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் இதுவரையில் எந்த மேல் நடவடிக்கையும் இல்லை. குஜராத் மாநிலத்தில் வாழுகின்ற மக்கள், உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேசத்தில் போன்ற இந்தி பேசுகின்ற மாநிலங்களில் வாழுகின்ற கூடிய மக்கள் வாழ வழி இல்லாமல் வாழ வக்கற்று தென் திசை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பகுதிகளில் இருக்கிற சிறு சிறு கடைகளிலும் தொழிற்கூடங்களிலும் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் தமிழ் படித்தவன் வேலை கொடுத்து ஆட்சி செய்கிறான். தமிழை படிக்காத இந்திக்காரன் வேலைக்காரனாகத்தான் இந்தியா முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறான். இன்னொரு குற்றச்சாட்டை எங்கள் மீது சொல்லுவார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி. எந்த அடிப்படையிலே சொல்லுகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை.
இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக மத்திய அமைச்சராக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஜூலை போராட்டம் என்கிற பெயரால் தலைநகர் நாகர்கோவிலில் நாகராஜா திடலில் ஆயிரக்கணக்கான மாணவர்களையும் பெற்றோர்களையும் அழைத்து வந்து போராட்டம் நடத்தி இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித் தொகையை பெற்றுத் தருவேன் என்று நாட்டு மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று அதிகாரத்திற்கு வந்தார். ஆனால் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பின்னால் இந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித் தொகையை வழங்காமல் இந்துக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற சர்க்கார் தான் பிஜேபி சர்க்காரை ஒழிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களுக்கு எதிரான எந்த நடவடிக்கையிலும் எந்த காலத்திலும் இறங்கியதில்லை. ஆகவே தான் ஒரு கால பூஜைக்கு கூட வழி இல்லாமல் இருக்கக்கூடிய இந்து திருக்கோவில்களுக்கு மூன்று கால பூஜை நடத்தப்பட வேண்டும் என்கிற உணர்வோடு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த சர்க்கார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் சர்க்கார். பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு திருப்பணிகள் கும்பாபிஷேகங்களை நடத்தி தந்திருக்கிற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். பல்வேறு ஆலயங்களில் பிஜேபி மற்றும் ஆர் எஸ் எஸ் தலைவர்களால், தொண்டர்களால், நிர்வாகிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டு வைத்திருந்த வைக்கப்பட்டிருந்த நிலங்களை மீட்டெடுத்து அதை மீண்டும் ஆலயத்திற்கு கொண்டு வந்த கொண்டு வந்து சேர்த்த அறநிலையத்துறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறநிலையத்துறை. ஆகவே தென் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வலுவோடு இருக்கிற காரணத்தால் தென் மாநிலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்று கொள்கை உறுதி கொண்டவர்கள் ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்ற காரணத்தால் இங்கே வெற்றி பெற முடியாது என்கிற கவலையில் அமலாக்கத்துறையின் மூலமாக, சிபிஐ வருமான வரித்துறை போன்ற ஏவல் துறைகளின் மூலமாக எதிர்கட்சிகளை மிரட்டி ஆட்சி பொறுப்பிற்கு வரலாம் என்று மோடி அவர்கள் கனவு காணுகிறார்கள். அவர்களுடைய அரசியல் சித்துவிட்டு சித்து விளையாட்டு அதிமுகவை போன்ற அடிமைகளிடம் வேண்டுமானால் நடக்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று மோடி பேசுகிறார். ஒரு தேசத்தின் பிரதமர் ஒரு மாநில கட்சியை நான் அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், வரலாறு தெரியுமா உனக்கு? இந்த மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழக சர்க்கார் கடந்து வந்த பாதை உனக்கு தெரியுமா? நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் திங்கள் பதினேழாம் நாள் கொட்டுகிற மழையில் ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கத்தை கட்டை விரலை வெட்டி எறிவது போல வெட்டி எறிவேன் என்று பெருந்தலைவர் காமராஜர் வருத்தத்தில் இருக்கிற பொழுது ஒரு முறை சொன்னார். இரவிலே தூங்குகிற பொழுது தொந்தரவு செய்கின்ற மூட்டை பூச்சியை நசுக்குவதை போல நசுக்குவேன் என்று சொன்னார் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார். பக்தவச்சலம் இந்த இயக்கத்தை ஒழித்து கட்டுவேன் என்று சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கத்தை அழிப்பதற்கும் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களை தாக்குவதற்கும் அதிமுக தொண்டர்களை கத்தி வைத்துக் கொள்ளுங்கள் என்று எம்ஜிஆர் சொன்னார். அவருக்கு பின்னால் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கபலீகரம் செய்து கொண்ட ஜெயலலிதா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் எதிரி, இருப்பிடம் தெரியாமல் அழிப்பேன் என்று சொன்னார். அதற்கு பின்னால் வந்த எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எல்லோரும் சொன்னார்கள். நடுநிலையாளர்களை கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் அதே பொலிவோடும் அதே வலுவோடும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் இந்த இயக்கத்தை அழிப்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் எங்கே இருக்கிறார்கள் என்கிற விவரத்தை மோடிக்கு நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த இயக்கத்தை ஒழிக்க நினைத்தவர்கள் ஒளிந்து போயிருக்கிறார்களே ஒழிய இந்த இயக்கம் எந்த காலத்திலும் அழிக்கக்கூடிய இயக்கம் அல்ல. தமிழ்நாட்டில் அழிந்து போயிருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அதே போன்று அதிமுக எனக்குத்தான் என்று சொல்லுகின்ற பன்னீர்செல்வம், அதிமுக குடும்ப சொத்து என்று சொல்லுகின்ற டிடிவி தினகரன், இவர்களெல்லாம் பிஜேபியுடைய கொத்தடிமைகளாக ஒரு காலகட்டத்தில் இருந்துவிட்டு இன்றைக்கு ஏதாவது ஒன்று இரண்டு சீட்டுகளும் தங்கள் மீதான வழக்குகளும் ரத்து செய்யப்படுமா என்கிற கனவில் பிஜேபியினுடைய வாசல் படிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கலாம். உண்மையான திராவிட இயக்கத்தை சார்ந்தவன், உண்மையான திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவன், தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தலைவர் கலைஞர் அவர்களையும் படித்தவன் எந்த காலத்திலும் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்க மாட்டான், பிஜேபிக்கு பணிய மாட்டான் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே எடுத்து சொல்லி, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்திய நாட்டினுடைய அரசியலை மாற்றவிருக்கிற தேர்தல், இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்தவிருக்கிற தேர்தல், உலகத்தில் இருக்கிற ஆகப்பெரிய ஜனநாயக நாடு என்று கருதப்படுகிற இந்திய துணைக்கண்டத்தின் ஜனநாயகத்தை பேணி காக்கப் போகிற தேர்தல். ஆகவே நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியாவினுடைய பிரதமர் யார் என்பதை ஒரு காலகட்டத்தில் வடக்கு வாழ்கிறது தெற்கு தெரிகிறது என்று சொல்லுவார்கள். ஆனால் வடக்கு வாழ்கிறது அதை தெற்கு ஆள்கிறது என்கிற நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இந்தியாவின் பிரதமர் அடுத்த மாதம் யார் என்பதை நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றுகிற வகையில் பணியாற்றுவோம். பொதுமக்களே, சிந்திக்க தவறிய நிமிடங்கள் இந்தியாவை இன்னொரு நூறாண்டு காலம் அடிமை பள்ளத்தாக்கு கொண்டு செல்லுகின்ற நிமிடங்களாக ஆகிவிடும். ஆகவே உங்கள் விரல் பதிக்கின்ற அந்த வாக்குகளை இந்தியாவினுடைய நலனுக்காக, இந்திய மக்களினுடைய நலனுக்காக வாக்குகளாக தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.